மார்கழி பன்னிரெண்டாம் நாள். இன்னைக்கு ஆண்டாள் எழுப்ப போற தோழி ஒரு மிகப்பெரிய செல்வந்தனோட தங்கை. அவங்க வீடு எவ்வளவு செழிப்பானது தெரியுமா? அங்கே அன்பும் பாலும் கரை புரண்டு ஓடுது. கனைத்திளம் கற்று எருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர. அந்த வீட்டு தொழுவத்துல கட்டியிருக்கிற எருமை மாடுகள் தன் கன்று குட்டிகளை நினைச்ச உடனே தாய் பாசத்துல கனைக்குதாம். அந்த கன்றுகளை பார்க்காமலேயே அவற்றின் நினைப்பு வந்த உடனேயே மடியில இருந்து தானாகவே பால் சுரந்து வழியுது. நனைத்த இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அப்படி தானா வழியிற பால் தரையெல்லாம் சிந்தி வீடு முழுக்க ஈரமாகி நடக்கிற இடமெல்லாம் சேராக்கிடுதாம். யோசிச்சு பாருங்க, வீடு சேராகும் அளவுக்கு அங்கே பால் பொங்குதுன்னா அது எவ்வளவு பெரிய செல்வச் செழிப்பு. அப்படிப்பட்ட நற்செல்வனோட தங்கையே, பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி. நாங்க அத்தனை பேரும் விடியற்காலை பனியில நனைஞ்சு போய் குளிரில நடுங்கிக்கிட்டு உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டே இருக்கோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். நாங்க சும்மா நிக்கல. சீதாதேவி மேல கொண்ட அன்பால கோபப்பட்டு அந்த ராவணனை அழிச்சானே ராமபிரான், நம் மனசுக்கு இனிமையான அந்த ராமனை பத்தி பாடிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு தூரம் பாடியும் நீ பதில் சொல்ல ஒரு வாய் கூட திறக்க மாட்டேங்கிறியே. இனித்தான் எழுந்திராய், ஈதென்ன பேருறக்கம்? இனிமேலாவது எழுந்திரு பெண்ணே, இது என்ன இவ்வளவு பெரிய தூக்கம்? அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். ஊர்ல இருக்கிற எல்லாரும் முழிச்சுட்டாங்க. நாங்க எல்லாரும் உன் வாசல்ல வந்து நிக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இனியும் தாமதிக்காம கிளம்பி வான்னு ஆண்டாள் அழைக்கிறா. விலங்குகளுக்கே தன் கன்றுகள் மேல இவ்வளவு பாசம் இருக்கும்போது அந்த இறைவனுக்கு நம்மேல எவ்வளவு பாசம் இருக்கும். அந்த அன்ப பாட நாம ஏன் தாமதிக்கணும் அப்படிங்கறதுதான் இந்த பாசுரம் சொல்லும் செய்தி. வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய், ஈதென்ன பேர் உறக்கம்? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம் பாவாய். நாளைக்கு பதின்மூன்றாவது பாசுரம். தாமரை மலர் போன்ற கண்களை உடைய ஒரு தோழியை எழுப்பும் அழகை பற்றி பார்ப்போம். மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.